இந்த தேர்தல் முடிந்த உடனே எடப்பாடி கூடாரம் காலி ஆயிடும். அது ஒன்றும் ஆருடம் கிடையாது, நிதர்சனமான உண்மை. திமுகவுடைய பி டீம் அதிமுக, திமுகவும் அதிமுகவும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய கூட்டணி அமைத்து போட்டியிடுறாங்க. அதனால தான் வேட்பாளர்கள் டம்மி, எந்த முக்கியமான தலைவர்களையும் போடல, பணத்தை இறக்கவும் கூடாது. ஏன்னா ஜெயிக்க வைக்க போறது திமுகவை ஜெயிக்க வைக்க போறோம், அதுக்கு நாம ஏன் பணத்தை செலவு பண்ணணும், நாம சம்பாதிச்ச பணத்தை ஏன் அங்க கொட்டணும், எவ்வளவு அப்பாவி தொண்டை இருப்பான் அவன் தலையில கட்டுவோம் தான் இன்னைக்கு கட்டியிருக்காங்க. உண்மையான தலைவர் ஐயா ஓபிஎஸ் தான், அவர் பின்னாடி போகாம போயிட்டோமே அப்படிங்கிற எண்ணம் பின்னாடி கட்சிக்குள்ள உருவாகும். அப்படி உருவாகும் போது எல்லோருமே இங்க வருவாங்க. ரொம்ப பாஸ்டாலாம் அண்ணாமலையோ அல்லது பிஜேபியோ எடப்பாடியால் விமர்சித்து விட முடியாது. அப்படி விமர்சித்தால் அவர் போக வேண்டிய ஜெயிலு திகார் தான். பிஜேபி கூட்டணிக்கு போடுவதற்கான அனைத்து வேலைகளையும் அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு தயாரா இருக்காங்க. அப்போ நம்முடைய ஓட்டு வந்து டிரான்ஸ்பர் ஆகி பிஜேபிக்கு போயிடுமேங்கிற அந்த பதற்றம் வரதானே செய்யும். அதிமுக இருக்காதுன்னு சொன்னது அதிமுக கட்சியே இருக்காதுன்னு சொல்லல, அதிமுக எடப்பாடி கையில இருக்காதுன்னு சொன்ன. பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ஆட்டம் ஆரம்பம். எடப்பாடிக்கு ஆப்பு ரெடி ஆயிட்டு இருக்கு.
இனிய தமிழ் வணக்கம் சார். முதல் முறையாக அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை நேரடியாக விமர்சனம் செய்திருக்கிறார், மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். எடப்பாடியாரும் அவரது குழுவினரையும் அவர் பயங்கரமான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களை புகழ்ந்திருக்கிறார். ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெற்றால் என்றால் வெற்றி பெறுவார், அவர் பின்னால் அதிமுக அணிதிரளும் அப்படின்ற ஒரு கூற்றை முன்வைத்திருக்கிறார். இந்த விஷயத்தை ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலே அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவா கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ஓபிஎஸ் கைக்கு தான் எல்லாமே மாறும். அவர் ரொம்ப தெளிவாகவே அழுத்தம் திருத்தமாகவே இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெறுவார், மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுவார். இந்த தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி காணாமல் போவது உறுதி. ஏன்னா அண்ணாமலையே தெளிவா சொல்லியிருக்காரு, இந்த தேர்தல் முடிந்த உடனே எடப்பாடி கூடாரம் காலி ஆயிடும். அது ஒன்றும் ஆருடம் கிடையாது, நிதர்சனமான உண்மை. தேர்தலுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முக்கியஸ்தர்களும் ஐயா ஓபிஎஸ் பின்னாடி அணிவகுக்க போறாங்க. இந்த யதார்த்தத்தை தான் மிக தெளிவா அண்ணாமலை அவர்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த உண்மை தேர்தல் முடிந்த பிறகு எல்லோருக்கும் புரியும்.
இந்த ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்துல ஒரு தொகுதியில் அவருடைய வாதத்தின்படி வெற்றி பெறுவார்னு கூட வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தொகுதியில் வெற்றி பெறக்கூடிய ஒருவரை நம்பி கட்சி எப்படி பின் திரளும் அப்படின்றத நீங்க சொல்ல வரீங்க?
கண்டிப்பா அது நடக்கும். ஏன்னா ஒரு தொகுதியில நிக்கிறார் ஒரு தலைவர், ஒரு கட்சியுடைய தலைவர் ஒரே ஒரு தொகுதியில நிக்கிறார். அது எதுக்கு? நீங்கள் என்னை வெளியே அனுப்பிவிட்டாலும் என்னுடைய பலம் என்ன என்பதை நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்கு தான். ஆனா எடப்பாடி அணியில பாத்தியா, ஒரு முக்கியமான ஆள் கூட கிடையாது. அவங்க நிக்கக்கூடிய 33 தொகுதிகள்ல ஒரு ஆள் கூட அரசியல்ல கொட்டை போட்டு கொட்டை எடுத்த ஆட்கள் யாரும் கிடையாது. ஏன்னா தோல்வி பயம். நாம சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய பணத்தை இறக்குவதற்கு அவங்க தயாரா இல்ல. ஏன்னா நம்ம ஜெயிக்க போவது இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க மிக தெளிவா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம தோத்து போயிடுவோம், நம்மளுடைய பணத்தை வீணடிக்க கூடாது, எவனா பாவம் இழிச்சவாயன் தொண்டை இருப்பான், அவன் தலையில கட்டுவோம் அப்படின்னு சொல்லிதான் இன்றைக்கு அவர்கள் நிற்கக்கூடிய அத்தனை தொகுதிகளிலையும் புதிய முகங்கள். ஆனா பெருமையா சொல்லிக்கிறாங்க, நாங்க புதிய முகங்களுக்கு இடம் கொடுத்தோம் பாத்தீங்களான்னு சொல்றாங்க. அது அதுக்காக இல்ல, அந்த புதிய முகங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டுமே என்பதற்காக இல்ல, பணத்தை இழந்து விடக்கூடாது. முக்கியமான ஆட்கள் யாருமே நிற்பதற்கு தயாரா இல்ல. அது தங்கமணியா இருக்கட்டும், வேலுமணியா இருக்கட்டும், விஜயபாஸ்கரா இருக்கட்டும், காமராஜரா இருக்கட்டும், ஜெயக்குமாரா இருக்கட்டும், செல்லூர் ராஜியா இருக்கட்டும், ராஜன் செல்லப்பாவா இருக்கட்டும், எத்தனை ஆளுமைகள் இருக்காங்க அங்க. ஒரு ஆளுமை கூட தயாரா இல்ல, ஒரு பையன் கூட நிக்கிறது தயாரா இல்ல. ஏன்னா நாம தோற்று போயிடுவோம், நம்முடைய அசிங்கம் ஆயிடும், நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிரும், தோத்து போயிட்டா இவங்க தோத்து போனவங்களாச்சே அப்படின்னு பார்ப்பாங்க. நாம இன்னைக்கு எம்எல்ஏவா இருந்து மந்திரியா இருந்தவன் நாம போய் தோத்து போயிட்டா அசிங்கம் ஆயிடுமேங்கிறதுக்காக அவங்க யாருமே களத்துக்குள்ள வரல. ஆனால் ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒரு வெற்றி கிடைச்சதுன்னா அது தொண்டனால கிடைச்சது, ஒரு தோல்வி கிடைச்சதுன்னா தான் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய தலைவனா இருக்கணும். வெற்றிக்கு வந்து பொறுப்பேற்க வேண்டிய தொண்டனா இருக்கணும். ஆனா இங்க அப்படி இல்ல, அவங்க அப்படியே உல்டா. வெற்றி கிடைச்சா அதுக்கு எடப்பாடி பேரு, தோத்து போயிட்டா அதுக்கு அந்த வேட்பாளரா இருக்கக்கூடிய தொண்டை மேல பழிய போடுறது அப்படின்றதுதான். இவங்க உண்மையிலே தைரியமா இருந்தா நிக்கணும்ல, முக்கியமான ஆட்கள்லாம் நிக்கணும்ல. ஏன் நிக்கல? அவங்களுக்கு தோல்வி பயம். ஆனா ஐயா கிட்ட கான்பிடென்ட் இருக்கு. என்ன கான்பிடென்ட்? நான் ஜெயிப்பேன், நான் வெற்றி பெறுவேன். அதான் ஒரு தலைவனுடைய தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை தலைவர் ஓபிஎஸ் கிட்ட இருக்குது. அவங்க கிட்ட யாரும் இல்ல. தோல்வி பயத்துல இன்னைக்கு விட்டு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க விட்டு கொடுத்ததுக்கு இன்னொரு பெரிய காரணம் இருக்குது. திமுகவுடைய பி டீம் அதிமுக, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
இல்ல, இந்த குற்றச்சாட்டை டிவிடி அவர்களும் முன்வைக்கிறார். திமுகவிற்கு உதவி செய்வதற்காக தான் அதிமுக பலமில்லாத வேட்பாளர்களை நிறுத்தியிருக்காங்க, மறைமுகமான பல வேலைகளை எடப்பாடி செய்து கொண்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை டிடிவி தினகரன் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பு
இல்ல, அது பலமான ஆட்களை அதுக்காக நிக்க வைக்கிறேங்கிறது கூட விஷயம் இல்ல. அவங்க தெளிவாக பிஜேபி கூட்டணி ஜெயித்து விடக்கூடாது, அதுல அவங்க தெளிவா இருக்காங்க. ஏன்னா பிஜேபி அதிமுக என்பது ஒரு இந்த கூட்டணி, வெற்றி கூட்டணி. அந்த வெற்றி கூட்டணியை உடைக்கணும். திமுக கொடுத்த அசைன்மெண்ட் அண்ணா திமுக இதுதான், நீங்க தனித்து நில்லுங்கள், நீங்கள் பிஜேபிக்கு வந்து ஓட்டு போடாம தவிர்க்கிறதுக்கு இதுதான் ஒரே வழி. ஏன்னா அவங்களுக்கு போகக்கூடிய ஒரு சில வாக்குகளை நீங்க வாங்கினா ரெண்டா பிரியும், ரெண்டா பிரியும் போது திமுக நாங்க ஜெயிப்போம், அப்படி ஜெயிச்சாதான் நீ தப்பிப்ப. எப்படி தப்பிப்ப? கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல உங்கள் மீது நாங்கள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற அசைன்மெண்ட் தான், திட்டமிடல் தான் அவங்களுடைய கூட்டணியுடைய விஷயமே இதுதான். திமுகவும் அதிமுகவும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய கூட்டணி அமைத்து போட்டியிடுறாங்க. அதனால தான் வேட்பாளர்கள் டம்மி, எந்த முக்கியமான தலைவர்களையும் போடல, பணத்தை இறக்கவும் கூடாது. ஏன்னா ஜெயிக்க வைக்க போறது திமுகவை ஜெயிக்க வைக்க போறோம், அதுக்கு நாம ஏன் பணத்தை செலவு பண்ணணும், நாம சம்பாதிச்ச பணத்தை ஏன் அங்க கொட்டணும், எவ்வளவு அப்பாவி தொண்டை இருப்பான் அவன் தலையில கட்டுவோம் தான் இன்னைக்கு கட்டியிருக்காங்க. திமுகவுடைய பி டீம் அதிமுக, அதான் இந்த எலெக்ஷன்ல தெளிவா பிஜேபி கூட்டணியை ஓரம் கட்டுவதற்கு அவர்கள் எடுத்த முயற்சி. அந்த முயற்சி பலிக்காது. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி மிகப்பெரிய அமோக வெற்றி பெறும். பாராளுமன்றத்துல ஆட்சி அமைக்கும். அந்த ஆட்சி அமைப்பதில் வந்து மத்திய மந்திரியாக மாண்புமிகு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மந்திரி ஆகிறாங்க. அதனுடைய அடிப்படையில இங்க அதிமுகவுடைய தீவிர தொண்டர்கள் உண்மையான தலைவர் ஐயா ஓபிஎஸ் தான், அவர் பின்னாடி போகாம போயிட்டோமே அப்படிங்கிற எண்ணம் பின்னாடி கட்சிக்குள்ள உருவாகும். அப்படி உருவாகும் போது எல்லோருமே இங்க வருவாங்க. இங்க வந்த பிறகு அது 2026 சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய வாய்ப்பாக மாறும். அதுதான் டிடிவியும் சொல்லியிருக்காரு, அதுதான் அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு. இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை தொண்டர்கள் புரிஞ்சு கொள்வாங்க. ஏன்னா இது புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு கட்டி காக்கப்பட்ட இந்த இயக்கம் இன்னும் 100 ஆண்டு காலம் வாழணும்னா அது ஐயா ஓபிஎஸ் ஆல மட்டும்தான் இதை கொண்டு போக முடியும். எடப்பாடி போன்ற துரோகிகள் வீழ்ந்து போவார்கள். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், மறுபடியும் தர்மம் வெல்லும் என்கின்ற புரட்சி தலைவர் சொன்னதும் சரி, புரட்சி தலைவி அம்மாவும் திரும்ப திரும்ப இந்த வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் வருங்காலத்தில் நடக்க போகுது, இது வந்து நடக்க போகுது. இதான் யதார்த்தமான விஷயம்.
இதுவரை நடைபெற்ற பிரச்சாரங்கள்ல பாத்தீங்கன்னா அதிமுகவை பாஜகவும் பாஜகவை அதிமுகவும் விமர்சனம் செய்ததில்லை. இரண்டு தரப்புமே திமுகவை எதிர்த்து விமர்சனங்கள் முன்வைத்துட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒருவரை ஒருவர் இந்த நேரடியான தாக்குதலுக்கு இறங்குவதற்கான காரணம் என்னவாக இருக்கும்?
அது முக்கியமான காரணம் தான். என்னன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாவே ஒரு விமர்சனத்தை கொண்டு போயிட்டே இருக்காரு. எங்களுக்கு போட்டி திமுகவோட தான், நாங்க திமுகவோட தான் போட்டி, அண்ணா திமுகன்னு ஒரு இதுவே இல்ல, எடப்பாடிங்கிற ஒரு அணியே இல்ல, எங்களுடைய அணி மிக பலம் வாய்ந்த அணி, நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு அண்ணாமலை கொண்டு போகக்கூடிய இந்த பிரச்சாரம் இருக்குல்ல, இன்னைக்கு தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல ஈடுபட்டு இருக்கு. தீவிர எதிர்கட்சியாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அண்ணாமலை தான், மிகப்பெரிய அளவுல செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அந்த அடிப்படையில இன்னைக்கு வேற வழி இல்ல, நாம வந்து திமுகவுடைய பி டீமாவை பல்வேறு ஆட்கள் பாக்குறாங்க, அரசியல் விமர்சகர்கள் அப்படிதான் கணிக்கிறாங்க. இப்படி போனா நம்மளுடைய எதிர்காலம் வாழ்க்கை வந்து காலி ஆயிடும், அதனால நாம விமர்சிச்சு ஆகணுங்கிறதுக்காக இன்னைக்கு பிஜேபியை ரொம்ப மெல்லிய முறையில எடப்பாடி கொண்டு வர்றார். இதுக்கு நோக்கம் என்னன்னா, நாம வந்து விமர்சனம் செய்யவில்லை என்று சொன்னா அவங்க வந்து இரண்டாவது இடத்தை அவங்க பிடிப்பாங்க, நாம மூணாவது இடத்துக்கு போயிடுவோம். மூணாவது இடத்துக்கு போனாக்கா இது வந்து கட்சி அண்ணாமலை சொல்வது போல, ஐயா ஓபிஎஸ் சொல்வது போல இது ஓபிஎஸ் கைக்கே கிடைச்சி போயிடும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகிவிடும். அதற்காக இன்னைக்கு மெல்லிய அளவுலதான் எதிர்க்கிறாங்க. ரொம்ப பாஸ்டாலாம் அண்ணாமலையோ அல்லது பிஜேபியோ எடப்பாடியால் விமர்சித்து விட முடியாது. அப்படி விமர்சித்தால் அவர் போக வேண்டிய ஜெயிலு திகார் தான்.
பிரதமர் மோடி அவர்களுடைய தமிழக வருகையும் அவரோட இந்த ரோட் ஷோவும் திமுகவை காட்டிலும் அதிமுகவை அதிகம் பாதித்திருப்பதாக நினைக்கிறீர்களா? ஏன்னா எடப்பாடி ரொம்ப பதறாரு, அவருடைய ரோட் ஷோ குறித்து விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. இது தொடர்பா திரும்பி அண்ணாமலை விமர்சனம் சொல்லும்போது எடப்பாடியாரை நரி அப்படின்னு குறிப்பிடுறாரு.
அதான் அதிமுகவுடைய ஓட்டு யாருடைய ஓட்டு? பிஜேபிக்கு தான் வரும். அப்ப நாம வந்து அவங்க டார்கெட் பண்ண ரோட் ஷோ நடத்துறாருன்னா அதிமுகவுடைய தொண்டனுடைய மனநிலை திமுக ஓட்டு போட மாட்டான். ஏன்னா எடப்பாடி மேல நம்பிக்கை கிடையாது, எடப்பாடி ஜெயிக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டு சாதாரண வேட்பாளர்களை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா அண்ணாமலையோ அல்லது பிஜேபி அப்படி இல்ல, தமிழகத்துல அறிந்த அத்தனை தலைவர்களுமே நிக்க வச்சிருக்காங்க. ஐயா OPS, TTV, Annamalai, AC Shanmugam, Parivendhar, அன்புமணி சௌமியா, இப்படி முகம் தெரிந்த நாடு முழுதும் மக்களுக்கு அறிமுகமான முகத்தை வந்து நிக்க வச்சிருக்காங்க. அப்ப ஓட்டு வந்து அதிமுகவுடைய ஓட்டு, நம்ம வந்து போடுற ஓட்டு வேஸ்ட் ஆயிடுமே அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து பிஜேபி கூட்டணிக்கு போடுவதற்கான அனைத்து வேலைகளையும் அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு தயாரா இருக்காங்க. அப்போ நம்முடைய ஓட்டு வந்து டிரான்ஸ்பர் ஆகி பிஜேபிக்கு போயிடுமேங்கிற அந்த பதற்றம் வரதானே செய்யும். ஒரு தலைமையா இருக்கக்கூடியவருக்கு அந்த பதற்றம் வராம எப்படி இருக்க முடியும்? அந்த பதற்றம் வரலன்னா தான் அவர் தலைவருக்கு லாய்க்கு இல்லை. அதனால அவர் இப்ப தலைவரா அதை சிந்திக்கிறார். நம்ம வந்து ஒரு முறையான முறையில இந்த வேலைகளை செய்யவில்லை என்றால் நம்முடைய ஓட்டெல்லாம் பிஜேபி கூட்டணிக்கு போவோம், பிஜேபி கூட்டணி இரண்டாம் இடத்துல வரும், அதுல வந்து இப்ப 7ல இருந்து 10 தொகுதிகள் அவங்க ஜெயிப்பாங்க, அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா நம்ம கட்சியினுடைய தொண்டர்கள் அங்க ஓடிடுவான் நாளைக்கு, அப்படி ஓடினா நம்ம கடையை இழுத்து மூட வேண்டிய சூழல் வருமேங்கிற பதற்றம் வரதானே செய்யும். வரணும், வந்திருக்கு. எடப்பாடி எச்சரிக்கையா இருக்கணுங்கிறது தான் நாங்க பாக்குற பார்வை.
தென்சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அவர்களுடைய பிரச்சாரத்தின் பொழுது முன்னாள் அமைச்சர் கோகுலேந்திரா ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. இரட்டை இலையை முடக்கிடுவோன்னு இவ்வளவு நாள் பூச்சாண்டி கட்டிட்டு இருந்தீங்களா, அது உங்களால முடிஞ்சிச்சா, சாத்தியமானதா? அதிமுகவே யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அது உங்களை கிட்டத்தட்ட பாஜகவையும் ஓபிஎஸ் அவர்களையும் நக்கல் அடிப்பதாகவே பார்க்கப்படுகிறது.
அதாவது ஈரோடு கிழக்கு தேர்தல் உங்களுக்கு நல்லா தெரியும், சமீபத்துல நடந்தது. என்ன நடந்துச்சு? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வேட்பாளர் போட்டார். உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருந்தது. வழக்குல நாங்கள் வந்து இரட்டை இலையில நிக்க போறோம்னு கேட்கிறோம், அவங்களும் இரட்டை இலையில நிக்க போறோம்னு கேட்கிறாங்க. இந்த சூழல்ல யார் வந்து இதை வந்து காப்பாத்தினாங்க? அண்ணாமலை அவர்கள் காப்பாத்தினார். யார? எடப்பாடிய. எப்படி காப்பாத்துறாரு? நீங்களும் இரட்டை இலை நின்னு அவங்களும் இரட்டை இலை நின்னா திமுக ரொம்ப அசால்ட்டா ஜெயிச்சிருவாங்க, அதனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுங்க அப்படின்னு எடப்பாடி இது அண்ணாமலை அவர்கள் ஐயா ஓபிஎஸ் கிட்ட சொன்னாரு. அதே மாதிரி டிடிவி கிட்டயும் சொன்னாரு. என்ன நடந்துச்சு? ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அந்த ஈரோடு கிழக்கு தேர்தல்ல நிக்கல, டிடிவி அவர்களும் ஈரோடு கிழக்கு தேர்தல்ல நிக்கல, பிஜேபி நிக்கல. தன்னந்தனே யார்கிட்ட கொடுத்தோம் ரெட்டையிலேயே? எடப்பாடி கிட்ட கொடுத்தோம். ஈரோடு கிழக்கு தேர்தல் என்ன நடந்துச்சு? 66,000 ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி, படு தோல்வி. இது மாதிரி அதிமுக இவ்வளவு கேவலமா தோத்த ஒரு வரலாறே கிடையாது. ரெட்டையில உங்ககிட்ட கொடுத்தோம்ல, என்னாச்சு? ஆனா ஐயா ஓபிஎஸ் நினைச்சிருந்தா அன்னைக்கே அந்த இரட்டை இலையை முடக்கி இருக்க முடியும். பெருந்தன்மை விட்டு கொடுத்தார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், பெருந்தன்மை விட்டு கொடுத்தார். உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதல், ஒரு வழிகாட்டுதல் கொடுத்தது. அந்த வழிகாட்டுதலை கூட அவங்க வந்து கடைபிடிக்கல, நடைமுறைப்படுத்தல. ஐயா ஓபிஎஸ் உடைய வேட்பாளரை கலந்து பேசி அந்த முடிவு எடுக்கணும்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருந்தா அப்படி கூட அவங்க கூப்பிடவே இல்லை. ஐயா தமிழ் மகன் ஹுசேன் தலைமையில கூட்டத்தை போட்டு அந்த பொதுக்குழு கூட்டி அந்த கூட்டத்துல ஓபிஎஸ்ஸையும் கூப்பிட்டு அங்க ஒரு முடிவு எடுங்கன்னு சொன்னாங்க. அப்போ அப்படியும் முடிவு எடுக்கல. அப்ப கூட ஐயா பெருந்தன்மையோட அன்றைக்கு இருந்த பாரத பிரதமர் மோடி அவர்களும் இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும் கேட்டுக்கொண்டது இடங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் விட்டு கொடுத்தார், டிடிவி விட்டு கொடுத்தார், அண்ணாமலை விட்டு கொடுத்தாங்க. எல்லோரும் சேர்ந்து விட்டு கொடுத்த பிறகும் கூட 66,000 ஓட்டுல போச்சு. இன்னைக்கு என்ன நிலவரம்? வரக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ஆட்டம் ஆரம்பம். எடப்பாடிக்கு ஆப்பு ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த இரட்டை இலை ஐயா ஓபிஎஸ் கைக்கு வரப்போகுது. நாங்கள் கட்சியை கைப்பற்ற போகிறோம். இந்த தேர்தலுக்கு பிறகு மத்திய அமைச்சர் ஆன பிறகு எல்லாமே மாறும், மாறப்போகுது. அதனுடைய பதற்றம் தான் இன்னைக்கு கோகுலேந்திரா மாதிரியான ஆட்கள்லாம் இந்த மாதிரியான பேச்சுகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த தேர்தலுக்கு பிறகு எல்லாத்துக்கும் பதில் இருக்கு.
இரட்டை இலையை வைத்துதான் அதிமுக தொண்டர்கள் எடப்பாடியின் பின்னால் நிற்கிறார்கள். இரட்டை இலை இல்லைன்னா எடப்பாடி பின்னாடி யாரும் போக மாட்டாங்கன்னு குறிப்பிடுறாரு. சின்னம் இல்லாமல் ஜெயவர்தனாலோ அல்லது அதிமுக வேட்பாளர்கள் நின்னால ஒரு 1000 ஓட்டு வாங்க முடியுமா உங்களால அப்படின்ற ஒரு சவாலையும் அண்ணாமலை முன்வைக்கிறார். இந்த விஷயங்கள் வந்து இன்னைக்கு அவர் எடப்பாடியினுடைய தரப்பை சூடாக்கி இருப்பது, இவர்களுக்கான மோதல் இது எங்க கொண்டு போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
அதாவது உண்மையான சவால் தானே இரட்டை இலை தான். புரட்சி தலைவர் உருவாக்குன இரட்டை இலை, புரட்சி தலைவி அம்மா கட்டி காத்த இரட்டை இலை. இது இல்லைன்னா மத்தவங்களை விட்டுருங்க, ஜெயக்குமார் விடுங்க, அவங்கள விடுங்க, எல்லாரையும் விடுங்க. சேலத்துல இவர் இருக்கக்கூடிய சிலுவம்பாளையத்தினுடைய வட்டத்துல இருக்கக்கூடிய கவுன்சிலரா எடப்பாடி ஆக முடியுமா? எடப்பாடி ஆக முடியாது. உங்களை காப்பாற்றி கொண்டு இருப்பது இரட்டை இலை. ஆனா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலை சின்னம் இல்லைன்னா கூட தைரியமா நிக்கிறாங்க. எதுக்கு நிக்கிறாங்க? பாராளுமன்ற தேர்தலில் நிக்கிறார். இது ஒரு 10,000 ஓட்டு, 20,000 ஓட்டு, 25,000 ஓட்டு இல்ல, 15 லட்சம் வாக்குகள் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டு. அதுல தைரியமா நிக்கிறார். அப்ப யார் தலைவன்? ஒரு தலைவன்னா இக்கட்டான சூழல்ல நின்னு காட்டணும். யாருக்கிட்டயோ பழிய தூக்கி போட்டு அவனை காலி பண்ணிட்டு வாழ்க்கையை நகர்த்தக்கூடாது. ஒரு தலைவன் என்றால் அவன் வந்து நின்னு ஜெயிச்சு களத்துல நின்னு ஜெயிச்சு காட்டணும். அவன் பேர் தான் தலைவன். அந்த தலைவர் தான் ஐயா ஓபிஎஸ். இவங்க ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது. அது ஜெயக்குமாரா இருக்கட்டும், இன்னும் யாரா வேணா இருக்கட்டும். ஜெயக்குமார் தான் வாய்ஸ் அவுடால் விடுறாருல, நிறைய வாய்ஸ் அவுடால் விடுறாரு. அந்த வாய்ஸ் அவுடால 24 இந்த தேர்தலுக்கு பிறகு தெரியும். எல்லாத்துக்குமே பதில் வந்து இந்த 24 பாராளுமன்ற தேர்தல் தான்.
இல்ல, தேர்தலுக்கு பிறகு அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி இருக்காது அப்படின்ற வார்த்தையும் அண்ணாமலை முன்வைக்கிறார். இது எப்படி சாத்தியமாகும்னு நினைக்கிறேன்? ஏன்னா 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை ஆளக்கூடிய ஒரு கட்சி, புரட்சி தலைவர் கண்டெடுத்து அம்மாவார் அவர்கள் வழிநடத்தப்பட்ட இந்த ஒரு கட்சி 100 ஆண்டுகளை கடந்து வாழும்னு அவங்களுடைய அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளுக்கு முரணான இந்த கருத்து இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது அண்ணாமலை ஒரு விஷயத்தை மட்டும் தான் அதுல தெளிவுபடுத்தல, மீதி எல்லாம் தெளிவுபடுத்திட்டாரு. அதிமுக இருக்காதுன்னு சொன்னது அதிமுக கட்சியே இருக்காதுன்னு சொல்லல, அதிமுக எடப்பாடி கையில இருக்காதுன்னு சொன்னார். அதுதான் மத்தவங்க வேற மாதிரி பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. புரட்சி தலைவி அம்மாவுடைய அந்த குறிக்கோள் 100 ஆண்டுகளும் கடந்து இந்த அதிமுக இருக்கும் அப்படின்னு சொல்றது ஐயா ஓபிஎஸ் தலைமையில் இருக்குன்னு சொல்றதுதான் அதனுடைய அர்த்தம். அண்ணாமலையுடைய அந்த வார்த்தைகளை வந்து ஒரு சிலர் கவனிக்காம இருக்கிறாங்க. அதிமுகவே அழிந்துவிடும் என்று அவர் சொல்லவில்லை. அதிமுக ஓபிஎஸ் தலைமையில் இருக்கும், எடப்பாடி தலைமையில் இருக்காது அப்படின்னு தான் அவர் சொன்னது. அதுதான் எங்களுடைய பார்வை, அதுதான் நிதர்சனமும் கூட.
இல்ல, அவருடைய பேட்டியில பாத்தீங்கன்னா இரு சமுதாயத்திற்கு இடையில் ஒரு போட்டியை துவக்கி வைத்திருக்கிறார் எடப்பாடி அப்படின்னு குறிப்பிடுறாரு. முக்குலத்தோர் சமுதாயத்திற்கும் கவுண்டர் இன சமுதாயத்திற்குமான ஒரு போட்டி நடக்கக்கூடிய களமாக அதிமுக இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு
அதிமுக பாருங்க, ஆதி சமய பேதமற்ற ஒரு இயக்கங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படிதான் துவக்கினாரு. அதுவும் ஒரு சாமானியன் மட்டும்தான் பொதுச் செயலாளரா வரணுங்கிற ஒரு கொள்கையோடு உருவாக்கப்பட்டது. அவரை வந்து திமுக வந்து விலக்கி அனுப்பும் போது பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒருத்தர் கூட வரல. அப்ப இந்த பொதுக்குழு உறுப்பினர்களால எதுவுமே சாத்தியம் இல்லை, இவர்கள் எல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர்கள், பணம் வந்தா யார் பின்னாடி வேணாலும் போவாங்க அப்படின்னு தீர்க்க தரிசனத்தோட உணர்ந்து என்ன பண்ணாருன்னா பொதுச் செயலாளர் பதவியே வந்துட்டு தொண்டர்கள் தான் உருவாக்கணும்னு நினைச்சாரு. அப்படிப்பட்ட ஐயா புரட்சி தலைவர் இன்றைக்கு வந்து தெளிவா சொல்லியிருக்காரு, ஓபிஎஸ் மட்டும்தான் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும், எடப்பாடியை வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும், எடப்பாடி போன்ற துரோகிகள் இந்த மாதிரியான ஆட்கள் பின்காலத்தை வருவாங்கன்னு தெரிஞ்சுதான் அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தையே கொண்டு வந்தார். அந்த திட்டத்தெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த சட்ட விதியையே இன்னைக்கு வந்து எடப்பாடி ரத்து செய்து மாற்றி இருக்கிறார். இதெல்லாம் புரட்சி தலைவி ஆன்மாவை வந்து மன்னிக்கவே மன்னிக்காது, புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா மன்னிக்காது. அவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய யாருமே வந்து முன்னேற முடியாது. 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், தன்னுடைய அம்மாவுடைய நம்பிக்கை பெற்றவர், அவருடைய ஆசியை பெற்றவர். அதனால வரக்கூடிய காலங்கள்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஓபிஎஸ் ஐயா தலைமையில தான் இயங்கும். அந்த தீர்க்க தரிசனத்தோடு தான் எல்லோருமே இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெற்றி பெற்று மத்திய அமைச்சர் ஆனாலும் கூட சின்னத்தை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா வந்து அதுக்கு வாய்ப்புள்ள நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்காங்கல்ல, இப்ப இந்த இதுல நீங்க வந்து கொடியை பயன்படுத்தக்கூடாது, சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, கட்சி கரை வேஷ்டியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வெற்றி பெற்ற பிறகு மட்டும் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இரட்டை இலை சின்னம் என்பது எடப்பாடியுடைய அப்பா ஒரு சொத்து கிடையாது. அது வந்து புரட்சி தலைவர் உருவாக்குன ஒரு சொத்து. அந்த சொத்தை யாரும் தனி நபர், எந்த தனிநபரும் கொண்டு போக முடியாது. இன்றைக்கு வழக்கு நிலுவையில தான் இருக்குது. இன்னைக்கு வரையிலும் தேர்தல் ஆணையம் கூட ரொம்ப தெளிவாவே அது டிஸ்பியூட் கேஸ்ல தான் வச்சிருக்குது. இந்த எலெக்ஷனுக்காக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. தொண்டர்கள் எங்க வரப்போறாங்க? தொண்டர்கள் ஐயா ஓபிஎஸ் பின்னாடி வரப்போறாங்க. அது எதிர்காலத்தில் நடக்க போகுது. இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு நடக்க போகுது. அப்ப தொண்டர்கள் இங்க வரப்போறாங்க, பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இங்க இருக்க போறாங்க, பெரும்பான்மையான கட்சியினுடைய முக்கிய தோழர்கள் இங்க இருக்க போறாங்க. ஆட்சி அதிகாரத்தை 2026 கைப்பற்ற போகுது. இப்படி எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறதுனாலதான் இன்றைக்கும் இரட்டை இலையை நாங்கள் பெறுவோம் என்கின்ற நம்பிக்கையோட தான் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம். அது நடக்கும்.
அதிமுகவினுடைய, அதாவது எடப்பாடி அவர்களின் தலைமையிலான அதிமுக ஆட்சி 4 ஆண்டுகள் தொடர்வதற்கு பாஜகவும் பாமகவும் தான் உறுதுணையாகவே இருந்தார்கள். நாங்க இல்லைன்னா அவங்களால ஆட்சியை தொடர்ந்து இருக்க முடியாதுன்ற விஷயத்தை அன்புமணியும் முன்வைக்கிறார், அண்ணாமலையும் முன்வைக்கிறார். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
அதானங்க உண்மை. மோடி இல்லைன்னா இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியே கிடையாது. 2 பேரு, ஒண்ணு மோடி, இன்னொன்னு ஐயா ஓபிஎஸ். ஐயா ஓபிஎஸ் இல்லைனாலும் அந்த 4.5 ஆண்டு கால ஆட்சி கிடையவே கிடையாது. அவர் மட்டும் எதிர்த்து வாக்களித்திருப்பாரு ஆனால் எடப்பாடி அன்னைக்கே வீட்டுக்கு போயிருப்பாரு. திமுக மீண்டும் ஆட்சியை அப்பவே கையில வச்சிட்டு இருப்பாங்க. இன்னும் மிருக பலத்தோட வெற்றி வாய்ப்பை சந்திச்சிருப்பாங்க. அந்த 4.5 ஆண்டு காலமே மோடியினுடைய அனுகிரகம் தான், அவருடைய கருணை பார்வை தான். அவங்க மட்டும் இல்லைன்னா இப்படி ஒரு அதிமுக ஆட்சி 4.5 ஆண்டு காலம் நடந்தே இருக்காது. ஓபிஎஸ் இல்லைனாலும் நடந்திருக்காது. அவங்களாலதான் நடந்துச்சு. அதானே எதிர்த்தோம். அன்புமணி சொல்லுவதும் அதுதான், அண்ணாமலை சொல்லுவதும் அவர்தான். அவங்க மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாடை பார்த்தது, இந்த நாடுக்கு தெரியும். இவங்க செய்த ஊழல்கள் அத்தனையுமே எதையுமே கண்டுக்காம காப்பாத்தி விட்டது யாரு? மோடி இல்லைன்னா இந்த 4.5 ஆண்டு காலம் ஆட்சியே கிடையாதுங்க. எடப்பாடிக்கிற ஒரு கேரக்டரே கிடையாது. அவர் வந்து தவழ்ந்து தவழ்ந்து வந்து காலில் ஊர்ந்து வந்து வாங்கினா கூட ஆட்சியை நடத்தி இருக்க முடியாது. அது வந்து முழுக்க முழுக்க ஐயா ஓபிஎஸ் அவர்களும் மோடி அவர்களும் கொடுத்த சாதகம். இல்லைன்னா நடக்காது.
தேர்தல் பிரச்சாரத்தின் போது பல இடங்களில் திமுக வேட்பாளர்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார்கள், தடுக்கப்படுகிறார்கள் என்ற செய்திகள் வருகிறது. இந்த தேர்தல் களம் எப்படி நீங்க பாக்குறீங்க? இந்த விஷயத்தை யாருக்கு ஆதரவாக களம் மாறிக்கிட்டு இருக்கு?
திமுக 3.5 ஆண்டுகளை வந்து நாசம் பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டை. தமிழ்நாடு எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு போதை பொருள் நிறைந்த கலாச்சாரமாக மாறிடுச்சு. சின்ன சின்ன பசங்க, நீங்க கடந்த 10 நாட்கள், இந்த தேர்தலுக்கான 10 நாட்கள் மட்டும் எடுத்துங்க, எத்தனை கொலைகள் யோசிச்சு பாருங்க. இப்படி நடக்குமா தமிழ்நாடு? இது ஒரு அமைதி பூங்கா. ரொம்ப எல்லோருமே மத நல்லிணக்கத்தோட வாழக்கூடிய ஒரு நாடு நம்முடைய தமிழ்நாடு. இன்னைக்கு போதை கலாச்சாரத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க, அதாவது 18, 19, 20 வயசு இருக்கக்கூடிய சாதாரண பிள்ளைகள், பள்ளிகள்ல கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய குழந்தைகிட்ட இன்னைக்கு கஞ்சா, இன்னைக்கு வந்து போதைப் பொருட்கள். திமுகவினுடைய அயலக பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக் எங்க இருக்காரு? திகார் ஜெயில இருக்காரு. யாருடைய கட்சி? திமுக கட்சியில பொறுப்புல இருக்கார். அதுவும் அயலக பொறுப்புல இருக்கார். அயலகன்னா வெளிநாடுகளுடைய பொறுப்பாளர். அப்படி இருக்க ஒரு ஆளு இன்னைக்கு கஞ்சாவுல இன்னைக்கு நாடே மிதந்துட்டு இருக்குது. டாஸ்மாக்ல நாடு மூழ்கி போயிருக்குது. பல தாய்மார்கள் இன்னைக்கு தாலி அறுக்கப்பட்டு கொண்டு இருக்குது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? திமுக தானே காரணம். அப்ப எப்படி அவங்க வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிப்பாங்க? அவங்களுக்கு ஒரே ஒரு சாதகம் தான் இருக்குது. என்ன சாதகம்னா, அவங்களுடைய கூட்டணி இன்னைக்கு பலம் வாய்ந்த கூட்டணி. அதுல பல்வேறு கட்சிகள் வந்து இன்னைக்கு கூட்டணியில இருக்காங்க. அந்த கூட்டணி பலம் வந்து அவங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்குது. இல்லைன்னா மக்களுடைய இந்த வெறுப்புல அவங்களை துவம்சம் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த கட்சியினுடைய ஓட்டுகள் இருக்கு இல்லையா, அதோடைய சதவீதம் இன்னைக்கு கொஞ்சம் அதிகம். அதனால இது பண்றாங்க. திமுகவுடைய வேட்பாளர்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் வெளியில துரத்திக்கிட்டே இருக்காங்க. இங்க டென்ஷன் இல்ல. தமிழச்சி தங்கபாண்டியன் ஒரு அம்மா இருக்காங்க. 5 வருஷம் முன்னாடி பார்த்த முகம், அதுக்கப்புறம் ஆளே காணாம். இப்ப வந்து அந்த அம்மா தெரு தெருவா போய்கிட்டு இருக்குது, தெரு தெருவா துரத்திக்கிட்டு இருக்காங்க. கூடவே இங்க மயிலாப்பூர்ல ஒரு எம்எல்ஏ இருக்காரு வேலுன்னு. அந்த மனுஷனும் ஒரு மூன்று ஆண்டுகள்ல ஒருத்தருக்கும் எந்த உதவியும் செய்யல. 2 பேரும் சேர்த்து துரத்துறாங்க. நேற்றுக்கு பாத்தீங்கன்னா மா சுப்பிரமணியனோட பயணிக்கிறாங்க தமிழச்சி தங்க பாண்டியன். அங்க அவங்களே துரத்துறாங்க. இன்னைக்கு வந்து திமுக திருப்பி அனுப்பப்படுகிறது. ஆனா அவங்க கூட்டணி பலம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கிறதுனால தைரியமா ஓட்டு கேட்க போயிட்டு இருக்காங்க, எப்படியோ நம்ம ஜெயிச்சிருவோம்னு. ஆனா மக்கள் வந்து சாதாரணமானவர்கள், அதுவும் தமிழக மக்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவங்க வந்து மிக தெளிவா சிந்திச்சு தீர ஆராய்ந்து ஓட்டு போடக்கூடியவங்க. இங்க படித்தவர்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாடு இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு வந்து படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப கவனமா இந்த தேர்தலை வந்து ரொம்ப கவனமா கவனிக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் திமுக தூக்கி எறியப்படும். இதனுடைய அடிப்படையை இந்த பாராளுமன்ற தேர்தல் அவங்களுக்கு சுட்டி காட்டும். அதனால அதுல இருந்து அவங்க பாடம் கத்துக்கணும்னு நான் விரும்புறேன்.
ஜாபர் சாதிக்கினுடைய வழக்கு விவகாரத்தில் அமீர் நடிகர் இயக்குனர் அமீர் அவர்களுடைய வீட்டில் சோதனைகள் நடைபெறுகிறது, அலுவலகங்கள். இதனுடைய தொடர்ச்சி உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் செல்லும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வருகிறது. இது வந்து திமுகவுடைய தலைமையை மிரட்டுவதற்காக கையில் எடுக்கப்பட்டிருக்கிறதா இல்ல உள்ள அதுல ஒரு விஷயங்கள் இருக்கு?
இல்ல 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 மிரட்டணுங்கிறது இல்ல, யதார்த்தம் தானங்க. இப்போ அமீர் மேல குற்றச்சாட்டுகள் வருது, அவருடைய நண்பர் யாரெல்லாம் இருக்காங்கன்னு குற்றச்சாட்டு வருது. உதயநிதி மேல ஏன் குற்றச்சாட்டு வருது? ஏன்னா இவங்க எல்லாம் சினிமா ஆட்கள். உதயநிதி வெறும் நடிகர் மட்டும் இல்ல, தயாரிப்பாளரும் கூட. ஜாஃபர் சாதிக்கு உதயநிதியோட பல நேரங்கள்ல போட்டோல நீங்க பார்த்திருப்பீங்க. அமீரோட நல்ல நண்பர், ஜாஃபர் சாதிக்கோட நட்பு, இவங்க வந்து ஒரு போதை கலாச்சாரத்தை இவரும் பங்கு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு ஏற்படதானே செய்யும். அந்த அடிப்படையில இது போகுது. அதுக்கு அவங்க பயந்து போயிருக்காங்க. இது வந்து நம்முடைய தலைமையை வந்து மிரட்டுறாங்கன்னா, நீங்க தவறு செய்யணும்னா ஏன் பயப்படணும்? மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் கிடையாது. இன்னைக்கு தெரு தெருவா செங்கல்ல தூக்கி வச்சுக்கிறாரு, 29 பைசாவை தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு திரும்ப திரும்ப ஒரு சொத்த வாதத்தை திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டு இருக்காரு. போற இடமெல்லாம் வந்து 29 பைசா 29 பைசா. இது ஒரு தேர்தல் பிரச்சாரமா? இது ஒரு தேர்தல் பிரச்சாரம்னா எப்படி சொல்லணும்னா, நாங்கள் 3.5 ஆண்டு காலத்தில் என்ன செய்திருக்கிறோம், இந்த மக்களுக்கு நாங்கள் என்னென்ன மாதிரியான உதவிகள் செய்திருக்கிறோம், இந்த மக்களை நாங்கள் எப்படி வந்து மேம்படுத்தியிருக்கிறோம், இங்க இளைஞர்களுக்கு நாங்கள் எவ்வளவு வேலைகள் கொடுத்திருக்கிறோம், இங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி சுபிட்சமா வாழ்றாங்க, நாங்க கொண்டு வந்த திட்டம் என்ன சொல்லணும்ல. ஒரு திட்டத்தையும் சொல்றது இல்ல, எதுவுமே இல்ல. வாயில வண்டி ஓட்டுறாங்க. திரும்ப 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 வடை சொல்றாங்க. என்ன வடை? நீட்டை நாங்கள் வந்து ரத்து செய்வோம். ஓ, நீங்க தான் நீட்டுக்கு ஒரு ரகசியம் வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, அந்த ரகசியம் என்னன்னே கடைசி வரல சொல்லல. அப்புறம் பார்த்தா ஒரு ரகசியத்தை சொல்றாங்க, நாங்க கோடிக்கணக்கான கையெழுத்தை வாங்கி பிரதமர் மோடி கிட்ட கொடுப்போம். ஏங்க, அங்க நீட்டை ரத்து பண்ண முடியாதுன்னு மோடி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ கையெழுத்தை வாங்கி போய் அங்க கொடுப்பேன்னா இதான் ரகசியமா? அப்ப நீ தெரிந்தே பொய் சொல்லி ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்க, இதான உண்மை. மக்களை ஏமாத்திருக்கியா இல்லையா? ஏமாத்தி இருக்கிற, நீட்டு பேரை சொல்லி ஏமாத்தி இருக்கிற. இப்ப இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து பொய்ய திரும்ப திரும்ப பேசுவாங்க. இவங்க கோயபல்ஸ் ஆட்கள். இவங்க எப்பவுமே வந்து பொய்யை திரும்ப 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 சொல்லி உண்மையாக்கக்கூடிய ஒரு சதிகார கூட்டம் தான் திமுக. இந்த தேர்தல் இவர்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டும். இவங்களுடைய எதிர்காலம் இந்த 2024ஓட முடிஞ்சு போச்சு.
மிக்க நன்றி சார். பல்வேறு அரசியல் பணிகளுக்கு இடையில் இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி தந்ததற்காக நன்றி தெரிவித்துக் கொள்வோம். ஜெய்ஹிந்த்.
நன்றி, நன்றி, வணக்கம்.